புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் இன்றைக்கி என்னோட நண்பர் ஒருத்தர் கமெண்டில் ஒரு கமெண்டை போட்டிருக்காங்க. அதை உங்களுக்கு சைடில் போட்டு விட்றேன் பாருங்கள். இதுக்கு என்ன பதில், எனக்கு தெரிந்த பதில், நான் என்னுடைய வழக்கறிஞர்கிட்ட பேசுகிற போது அவர் எனக்கு சொன்ன விஷயத்த உங்களிடத்துல பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதாவது அந்த நண்பர் கேட்டிருக்கிற கேள்வி என்னென்னா, ஒருவருக்கு வந்து இரண்டு திருமணம் ஆயிருக்கு. முதல் மனைவிக்கு விவாகரத்து கொடுக்காமலே இரண்டாவது மனைவிக்கு திருமணம் பண்ணிட்டாரு. அங்கேயும் குழந்தை இருக்குது, இங்கேயும் குழந்தை இருக்குது. இந்த நபர் இறந்து போயிடுறாரு. இறந்து போன நபருடைய சொத்துக்களுக்கு யாரெல்லாம் வாரிசாக வருவாங்க அப்படின்றத தான் இவர் கேள்வியை கேட்குறாரு நான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ அந்த புரிதலின் அடிப்படையில் என்னுடைய கருத்தை இதில் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. இந்த கேள்வியை கேட்ட நபர் அவருடைய அந்த ப்ரொஃபைலில் பேரில் இருக்கிறதுல பார்த்தா இந்து அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்குது. அதனால் இந்து திருமண சட்டம் அப்படின்றதுபடியே போவோம். ஏன்னா இன்னைய தேதி வரைக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்ற விஷயத்த இந்தியா இன்னும் அமுல்படுத்தவில்லை. ஒரே நாடு ஒரே மாதிரியான சட்டம் அப்படின்றத அமுல்படுத்தலை. மதத்திற்கு மதம் சட்டம் மாறுபடுகிறது. சுப்ரீம் கோர்ட் அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் இந்து திருமண சட்டத்தை அப்படின்ற அடிப்படையில் போவோம். இந்து திருமண சட்டத்தை அடிப்படையில் முதல்ல ச திருமண சட்ட அடிப்படையில் அப்படின்னு தான் போகணும். ஃப்யூச்சரில் அப்படி தான் வரும். இப்போதைக்கு இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்து வரைக்கும் இந்து திருமண சட்டம் அப்படின்ற அடிப்படையில் போவோம். மற்ற மதங்கள்லாம் ஒரு மனிதன் நாலு மனைவி கட்டிக்கலாம், மூணு மனைவி கட்டிக்கலாம்ன்றது வச்சிருப்பாங்க போல இருக்குது. அதனால் அதில் வந்து நம்ம மூக்க நுழைக்க விரும்பலை. அது நாட்டினுடைய அரசாங்கம் பார்த்துக்கிடும். நாம் இதுக்குள்ளே போவோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்து திருமண சட்டப்படி ஒருவர் ஒரு ஒருத்தியை தான் கட்ட முடியும். இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறார் அப்படின்னு சொன்னால் முறைப்படி விவாகரத்து கொடுக்கணும். விவாகரத்து கொடுக்கல அப்படின்னா விவாகரத்து கொடுத்து நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு விவாகரத்து கொடுத்தா அடுத்த திருமணம் பண்ணும்போது திருமணம் செல்லுபடியாகுது. இல்லைங்க, நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்க நாளாகிட்டே இருக்குது, நாங்கள் வயசு போய்கிட்டே இருக்குது, எங்களுக்கு திருமணம் பண்ணிக்கிறோன்னு பண்ணுனா சட்டப்படி அந்த திருமணம் செல்லாது. சட்டப்படி செல்லாத திருமணத்தில் பிறந்த குழந்தைகளும் புரிஞ்சு போச்சா? இப்போ முதல் மனைவியினுடைய குழந்தைகளுக்கு தான் சொத்துல முதல் உரிமை இருக்குது. அப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் இதே மாதிரி நூற்றுக்கணக்கான வழக்கை சந்திச்சிருச்சு. அப்போ எந்த மாதிரியான தீர்ப்புகள் கொடுக்குறாங்க அப்படின் போது நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இரண்டாவது மனைவிக்கு சொத்தில் பங்கு இல்லை. ஆனால் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தை, இந்த முதல் நபருடைய கணவர் அவருடைய அவர் பேர் தான் விழுந்திருக்கு, இந்த கணவருடைய பூர்வீக சொத்தோ அல்லது அவருடைய சுய சம்பாத்தியமோ அவருக்கு வர வேண்டிய சொத்து, அந்த சொத்துக்களினுடைய பகுதியை அனுபவித்துக் கொள்ளும் உரிமை இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் உண்டு. இன் கேஸ் அந்த குழந்தைகளுடைய பராமரிப்பு செலவுக்காக ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் அப்படின்னு கருதி அதை செய்ய வேண்டிய அவசியம் வருது. ஏன் அப்படி செய்ய செய்கிறாங்க நீதிமன்றம் சொன்னால், குற்றச்சம்பவங்கள் அதிகரிச்சிடக்கூடாது, சொத்துல பங்கு இல்லைன்னு சொல்லி குற்றச்சம்பவங்கள் அதிகரிச்சிடக்கூடாது. அந்த குழந்தைகள் தகப்பனில்லாத அனாதைகளானதுக்கு பிறகாக இன்னும் அந்த குழந்தைகளுடைய பராமரிப்பு, தேச நலன், நாட்டினுடைய நலன், பாதுகாப்பு இதெல்லாம் கருதி தான் என்ன செய்கிறாங்க, எதிர்கால குற்றச்சம்பவங்கள் நடந்துடக்கூடாதுன்றதுக்காகவே குழந்தைகளுக்கு சொத்துல ஒரு பகுதியை பங்கு கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைகளுடைய கல்வி செலவு தேவைப்படுது, மருத்துவ செலவு தேவைப்படுது, பராமரிப்பு செலவுகளுக்கு, உணவு தேவைக்கு பணம் தேவைப்படுது. அப்படின்னா அந்த சொத்துல உரிமைதாரர் ஆயிடுறாரு. இன்னும் சொல்லப்போனால் முதல் அந்த சொத்தினுடைய உரிமைதாரர் இறந்து போயிடுறாருல, அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் அப்படின்றதுனால அவங்களும் வாரிசாயிடுறாங்க. ஆனால் இரண்டாவது மனைவிக்கு சொத்தில் உரிமை கிடையாது. ஏன்னா சட்டப்படி அவர்கள் என்ன செய்கிறாங்க, கணவன் மனைவியாக பதிவு செஞ்சாலும் அது செல்லாது, பதிய முடியாது, முதல்ல பதிஞ்சாலும் செல்லாது. ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் மனைவிக்கு முறைப்படி நீதிமன்றத்தின் வழியாக விவாகரத்து கொடுக்கப்படவில்லை. இப்போ அந்த கேட்ட கேள்வி உங்களுக்கு தெளிவான பதில் கிடைச்சுன்னு நம்புகிறேன். ஒருவர் திருமணம் பண்ணிக்கிறாரு, அந்த முதல் மனைவி விவாகரத்து பண்ணாமல் இரண்டாவது மனைவி பண்ணிக்கிறாரு, அல்லது மூன்றாவது மனைவி பண்ணிக்கிறாரு, எத்தனை மனைவி வேணாலும் கட்டிக்கிறாரு, துணைவி வச்சுக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு சட்டப்படி அந்த முதல் நபருடைய சொத்துக்களில் பங்கு இருக்கிறது. ஆனால் அந்த மனைவிக்கு பங்கு இல்லை. ஏன் அந்த பங்கை கொடுக்குறாங்க நீதிபதிகள்னு சொன்னால், அந்த குழந்தைகள் மைனராக இருப்பாங்க, கல்வி செலவுக்கு தேவைப்படும், எதிர்கால வளர்ச்சிக்கு, இந்தியாவுக்கு எதிர்கால இந்தியாவுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நீதிமன்றம் கருணை கூர்ந்து கொடுக்குது. அந்த கருணை அடிப்படையில் தான் கொடுக்குறாங்களே தவிர முழு உரிமை இருக்குது எனக்கு அப்படின்ட்டு இரண்டாவது மனைவியினுடைய குழந்தைகளோ அல்லது மூன்றாவது மனைவியுடைய குழந்தைகளோ நீதிமன்றத்துக்கு போய் நிற்க முடியாது. புரிஞ்சுங்களா? அப்போ இந்த குழந்தைகள் மைனராக இருக்கிற வரைக்கும் தான் அது செல்லும். அவங்க பதினெட்டு வயசு கடந்துட்டாங்க, இருபது வயசு கடந்துட்டாங்க, இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகள் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு சொத்துல பங்கு கொடுக்குன்னு கேட்டால் செல்லாது, செல்லாது, ஆட்டம் செல்லாது அப்படின்றத நீதிபதி தீர்ப்பு கொடுப்பாரு. ஏன்பா முறைப்படி உங்கள் அம்மாவை ரெண்டாவது திருமணம் பண்ணதை அரசாங்கத்தில் பதியலை, அப்போ இந்த நபருடைய சொத்து உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்றத நீதிபதி கேட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவார். ஒரு சில கேஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், தகப்பன் பெயர் இவர் தான் அப்படின்னு ஆதாரில் பண்ணிக்கிறதாங்க, வாக்கு உரிமையில் பண்ணியிருந்தாங்க, ரேஷன் அட்டையில் பண்ணியிருந்தாங்க, இப்படி எல்லா ரெக்கார்ட்ஸ்லையுமே அப்பாவுடைய பேர் அவர் தான் அப்படின்னு இரண்டாவது மனைவி அவருடைய குழந்தைகளும் ரெடி பண்ணிடுறாங்க, ஸ்கூலுக்கான ரெக்கார்ட்ஸில் ரெடி பண்ணிடுறாங்க. அப்படி ரெடி ஆகிட்டே இருக்கிற போது நீதிமன்றம் வேறு வழி இல்லாமல் முதல் மனைவினுடைய வாரிசுகளுடைய ஒப்பீனியன் கேட்குறாங்க, பங்கு கொடுத்துடலாமா, அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லையான்னு கேட்டு அதற்கப்புறமா சொத்தை பிரித்து கொடுத்துங்கிற ஈக்குவல் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து குடும்ப நலன், அதே சமயத்தில் சொத்து பங்கீடு இந்த இடத்துக்குள்ளே வருது. அதனால் நீதிமன்றங்களும் மனித உணர்வை மதித்து அதே சமயத்தில் சட்டத்தின் அடிப்படையில் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் பிரித்து கொடுக்குறாங்க. இதுதான் நான் அறிந்த என்னுடைய வழக்கறிஞர் எனக்கு சொன்ன பதில். அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ இந்த கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு தெளிவாக பதில் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே போல் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்டில் கேளுங்க. எனக்கு தெரிந்தால் நான் சொல்கிறேன், தெரியலன்னா அந்த துறையில் யார் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் நினைக்கிறேனோ அவங்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கேள்விகளாக நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். எனக்கு தெரிந்த பதிலை சொல்கிறதுக்கு நானும் கற்றுக்கிறேன், நீங்களும் கற்றுக்கங்க. நன்றி.
Welcome to Quick Property App. This app will help you to find your dream house or dream land or rental places as per your requirement. You can use the app search feature for the nearby places or you can search anywhere else in India. This app will provide you a complete detail of the land. Also, you can find the rental places as per your requirement. Also, your account and your data will be safe in this app. You can use the sell option to sell your land or property. You can fill the details and you can post multiple ads on this app with zero subscription. Also, you can find your loan eligibility on this app itself. Quick Property will help you to find your dream house or dream land or rental places.